சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா செங்கன்னூர் பிரைவேட் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. செங்கன்னூர்லேருந்து பம்பா போகிறதுக்கு உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஃபில்லாக ஃபில்லாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஐயப்ப பக்தர்களுக்கு என்னென்ன வசதி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிற இடம் வந்து செங்கன்னூர் பிரைவேட் பஸ் ஸ்டாண்டு. அது எங்கே இருக்குன்னா செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆர் ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இது கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்டில். இங்கேருந்து கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்ட், அதாவது கேரளா அரசு போக்குவரத்து அந்த பஸ் ஏற போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர் நடந்து போகணும். ஆனால் பம்பாவுக்கு ஸ்பெஷல் பஸ் இங்கேருந்தே டேரெக்டாக இருக்குது, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில். இங்கே என்னென்ன வசதி இருக்குன்றதை பார்த்துக்கலாம் பக்தர்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்கள் வலது கை பக்கமாக வந்து ஒரு 200 மீட்டர் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு ஓய்விடம் வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது, லெஃப்ட் சைட்லேயும் இருக்குது. லெஃப்ட் சைடில் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் வச்சுருக்காங்க. இது ரைட் சைடு உள்ளது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளதான் இருக்குது. இது உள்ள எல்லாமே இருக்குது. பார்க்கிங்கு, அப்புறம் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் வச்சுருக்காங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து உங்களுக்கு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து பத்தனந்தட்டா போகிறதுக்கும், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பலா போகிறதுக்கும் பஸ் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, பந்தளம் போகிறதுக்கு. ஆனால் நீங்கள் பம்பா போகணுன்னா இங்கே தான் ஏறணும். இந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே வெளியில். இதை பார்த்தீங்களா, இப்போவே 3 பஸ்ஸு நிற்கி சாமிமார்களே. அதாவது பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. டே டைமில் பஸ்ஸு வந்து ஃபில் ஆகும். அந்த ட்ரெயின் வந்த உடனே தாங்க ஒரு பஸ் வந்து சீக்கிரம் ஃபில் ஆகும். இல்லைனா வந்து அது உங்கள் நேரத்தை பொறுத்து. நைட் டைம்லாம் வந்தீங்கன்னா மேபி ஒரு பஸ்ஸு ஃபில் ஆக 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகும். 5 நிமிஷத்துலேயும் பஸ் ஃபில் ஆகக்கூடியது இருக்குது. ஆனால் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் பக்தர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த இருக்குது. அதான் செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். வெளியில் வந்ததுமே வெளியில் நிற்கி பாருங்க. அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கடை தெருவு தான் சாமி. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வெளியில் சிப்ஸ் வாங்கினாலும் சிப்ஸ் இருக்குது, வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருக்குது, ரூம்ஸ் ஃபெசிலிட்டிலாம் உங்களுக்கு இருக்குது சாமி. ப்ரைவேட் ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் சாமி, அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்திலேருந்து கேம்ப் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு. செங்கன்னூர் கேம்ப்பு பக்தர்கள் வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்குது இங்கே வச்சிருக்காங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேம்ப் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு நீங்கள் வெளியில் வந்ததுமே உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சென்டர் வச்சுருப்பாங்க. மெடிக்கல் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அந்த கேஎஸ்ஆர்டிசி இன்ஃபர்மேஷன் சென்டர் வச்சுருக்காங்க. ப்ரைவேட்டாகவும் இன்ஃபர்மேஷன் சென்டர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் அந்த போலீஸோட இன்ஃபர்மேஷன் சென்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் இங்கே வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு எல்லா டவுட்டுமே டே டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவைலபிலிட்டி இருக்கும். உங்களுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரீபெய்ட் டாக்ஸி ஸ்டாண்டு. டாக்ஸியில் எங்கே போனாலும் நீங்கள் டாக்ஸி எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து பைக் பார்க்கிங்கு, நீங்கள் கார் பார்க்கிங்லாம் விடணும்னா இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே நிர்வாகத்திலிருந்து ஃப்ரீயாக வந்து இங்கேயும் தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து ஒரு அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்துலேருந்து ஒரு வெயிட்டிங் ஹால் இது பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இது பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ரெண்டு இருக்குது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரே ஆக வேண்டாம், வெளியிலே உங்களுக்கு இருக்குது. இது லெட்டின் அண்ட் டாய்லெட் பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி அதுக்கு வெளியில் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யாத்திரைகள் தங்குமிடம்னு சொல்லி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்த ஃபுல்லாக. அப்படியே போனீங்க அப்படின்னா பைக் பார்க்கிங் உங்களுக்கு வரும். அதுக்கு பேக் சைடில் அந்த ஒரு கட்டிடம் இருக்கு பாருங்க கீழே, அதுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு காலையில் நாங்கள் ஒரு 3 மணிக்கு வந்தோம் சாமி, அங்கே தான் யூஸ் பண்ணோம். மோஸ்ட்லி இந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. பைக் பார்க் பண்ணோன்னா இங்கே நீங்கள் பைக் பார்க் பண்ணிக்கலாம். அந்த இடம் பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்குது, அங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி இங்கே தான் தங்கியிருந்தோம். நீங்கள் டே டைமில் வந்து ஃபஸ்ட்டு இடம் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். இருக்கு பாருங்கள், பக்தர்கள்லாம் தங்கியிருக்காங்க. நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த SBI ATM பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஆஃபீஸ் இருக்கும். நீங்கள் உள்ளே போய் புக் பண்ணுற டிக்கெட்லாம் நீங்கள் வந்து உள்ளே போய் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ஆன்லைன் ரிசர்வேஷன் கவுண்டரை தாண்டி வந்தீங்க அப்படின்னா நம்ம டிக்கெட், அதாவது அன்ரிசர்வேஷன் டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம் ஒன்று வரும். அதுக்கு தான் எப்படி போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வெளியில் ஒரு போலீஸ்காரங்க இருப்பாங்க. நீங்கள் போகிறதுக்கு வந்து அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப் லைன் இருக்கும். உங்களுக்கு எதுவும் வேணும்னா அவங்ககிட்ட டவுட் கேட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க வந்து நீங்கள் அன்ரிசர்வேஷன் டிக்கெட் எடுக்கணும். உங்களுக்கு இங்கே கூகுள் பே கூட அலோவ் பண்ணுறாங்க, ஜிபே, ஃபோன்பே எல்லாமே. அப்படியே சைடில் வந்தீங்கன்னா இங்கேயும் நம்ம சென்னையிலாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அமௌண்ட் கொடுத்து இவங்ககிட்டயே நீங்கள் வந்து அன்ரிசர்வேஷன் டிக்கெட் எடுத்துக்கலாம். ரிசர்வேஷனுக்கு நான் ஃபஸ்ட்டு காமிச்ச இடம். நம்ம வந்து ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய வந்து ஏசி வெயிட்டிங் ஹால் பார்ப்போம். இது வந்து IRCTC run பண்ணக்கூடியது. ஏசி வெயிட்டிங் ஹாலோட 1 ஹவரோட சார்ஜ் வந்து 30 ருபீஸ். உள்ளே வந்து உங்களுக்கு ஒய்ஃபை இருக்குது, நியூஸ் பேப்பர், கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். உள்ளே வந்து உங்களுக்கு லெட்டின், டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இது நீங்கள் பே பண்ணி யூஸ் பண்ணணும். இந்த ஏசி வெயிட்டிங் ஹாலை ஒரு மணி நேரத்துக்கு 30 ரூபா. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் உட்காந்துருக்க பக்தர்கள் எல்லாமே வந்து காமன் வெயிட்டிங் ஏரியா. இங்கே காமனாக அங்கே சேர்ஸ் இருக்கும், அங்கங்கே நீங்கள் சார்ஜ் ப்ளக் போட்டிருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ரூமே இருக்குது தனியாக, அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது காமன் ஏரியா. அது வந்து லேடிஸ்க்கு வச்சுருக்காங்க, இது ஜென்ஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரிட்டையரிங் ரூம் போட்டிருக்கு. அப்படின்னா நீங்கள் உங்கள் PNR number வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் டிக்கெட்டுக்கு மட்டும் தான் இது புக் பண்ண முடியும். இது வந்து ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கணும், இங்கே வந்து புக் பண்ண முடியாது. உங்கள் PNR number வச்சு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இங்கே டார்மெண்ட்ரி இருக்கா, ரூம் இருக்கான்னு பார்த்து நீங்கள் புக் பண்ணக்கூடியதான் அது. மோஸ்ட்லி மூணு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இதில் தான் வரும். அங்கங்கே கடைகள் வச்சுருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி சொல்கிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம். இப்போ வந்து இங்கே உள்ள டார்மெண்ட்ரியோட ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். நான் ஏசி டபுள் பெட்ரூம் வந்து 12 மணி நேரத்துக்கு கிடையாது, 24 மணி நேரத்துக்கு 800 ரூவா போட்டிருக்காங்க. அடிஷ்னலாக 12 ஹவர்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு அடிஷ்னலாக நீங்கள் 24 ஹவர்ஸ் இருக்கணும் அப்படின்னா அடிஷ்னல் மெம்பர், ஐ மீன் இது வந்து ஒரு 2 பேருக்கு தான். அதோட வேறு யாராவது எக்ஸ்ட்ரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 200 ரூவா போட்டிருக்காங்க. நான் ஏசி டார்மெண்ட்ரி 4 பெட்டு உள்ளது. ஒரு பெட்டுக்கு 12 மணி நேரத்துக்கு 200 ரூபா.
24 மணி நேரத்துக்கு 400 ரூபா. இதே அதோட ஆன்லைனில் தான் அட்வான்ஸ் புக்கிங் ஆன்லைன் தான் போட்டிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் இங்கே வந்து புக் பண்ண முடியாது அப்படின்னு.